எல்லா புகழும் இந்த சிசிடிவி தான்.
இல்லை இல்லை இல்லைம்மா, அதே ஃபேன் ஆஃப் பண்ணு, நீ எது ஆஃப் பண்ணுறேன்னு தெரியாது. இந்த டைமில் வேண்டாம், இருக்கட்டும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுவோம். அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பண்ணி அப்படியே பண்ணிக்க சொல்லு, அப்படியே அங்கேயே பண்ணிக்க சொல்லு. நீங்கள் அங்கேயே தொட்டு கும்பிட்டுக்கோ, அங்கேயே போய் தொட்டு கும்பிட்டுக்கோ பாப்பா, அங்கேயே போய் தொட்டு கும்பிட்டுக்கோ. ஏக்தம் என்ன பாப்பு, ஏக்தம் ஏக்தம் ஏக்தம். ம்.
ஹலோ. தாத்தா, சின்ன மேளமா போடுங்கண்ணா, சின்ன மேளமா போடுங்க.
Hello hello.
சரி போடுங்க. Hello
Hello.
Hello hello hello.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே.
அண்ணே சேர்த்து போடாம கொஞ்சம் லைன் லைனா போயிடலாம். வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாமலராய் நோக்குண்டாம் மேனி நொடுங்காதே. பூக்கொண்டு துப்பாய் திருமேனி துன்பிக்கையான் உன் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கே. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் அன்னை வெள்ளை. வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு என்னை சரியாசனத்தில் வைத்த எந்தாயே. அண்டர்கள் துயரம் தீராயோத்தி மாநகரில் வந்து பிறந்தோ தண்டகாருணியம் சென்று சமுத்திரத்தை ஓரணையாகவே கட்டி கொண்ட ராவணனை மாய்க்க கோதண்டம் கையில் ஏந்தோ பண்டரி போச்சும் ராமா ராமச்சந்திரா உன் பொன்னடி கமலம் போச்சி போச்சி. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி சோதியாய் நின்ற உமையே சுக்கிரவாரத்தினால் உன்னை தரிசிப்பவருக்கு அருள் புரிவாயன் தாயே.
ஆமையா. ஆமா
அத்தி வரதன் தங்கை சக்தி சிவன் ரூபமதை அடியால் நான் சொல்ல திருமோ.
ஆமோ.
இந்த அழகான குலசைமான நகரத்திலே புகழாக வந்த வந்த என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி
வந்தமர்ந்த பிரமாண்ட நாயகி
அம்பிகை குலசையாளு முத்தாரம்மாள் என கருள் புரிவா.
சாமி கணபதியை என்கூறு, சாமி கணபதியை என்கூறு, அப்பனை கனவிலையோ நான் மற ஐயனே குணபதிய ஆறுமுக சாமி குஞ்சரமை உமைப்பான் ராமா பாடுவோமே ராமா உன்னை நாங்கள் பல கால உமை தொழுவேன் நாங்கள் தேடுவோமே ராமா நாங்கள் தேடுவோமே ராமா உன்னை இந்த தெற்கேனா தேசமெல்லாம் சாமி ஆதியில வேதனா ஐயா ஆதியில வேதனா அருளம்பலத்தில் ஆடுமை நீங்க சோதியிலே மாலையா ராமத்துவன் ராமல் இன்றமாய் அடிமுடியும் தேவிக்காம் அம்பலவாணருட திருப்பான் நாங்கள் நல்லருவை நாணலாய் நந்தி தலையை குடமாய் ராமனில் வியத்தில் ராமருபான் ஏ இருகையில வீசுகோம் ராமா உந்தன் சொல்லை நாங்கள் பாடு உந்தன் சொல்லை நாங்கள் பாடு எனக்கு துணை இருப்பாய் ஹரிராம் எனக்கு துணை இருப்பாய் ராமா. தாய கலை மகளே சக்தி மலை மகன் கலை மகளே சக்தி மலை மகன் மலை மகளே மலையரசனோட திரும தாய கலை மகள மலை மகன் எம்ம மலையரசன் திருமகன் வான்மதி அலம்பிகை தாய வந்தருள வேணுமா இடம் இருக்கும் வனக்கிளே எனக்கருள வருவாயா தாய வளம் இருக்கும் ஈஸ்வரி அம்மானி வந்து எனக்கு அருள் புரி ஏழைக்கு மனமிறங்கி இசை கருள வருவாயம்மா ஐந்தெழுத்தை ஓரெழுத்தம் அருள் புரிய வேணும் அம்மா எட்டெழுத்தை ஓரெழுத்த எட்டெழுத்தை ஓரெழுத்த அம்மா எனக்கு அருள வருவாயம். சாமி அரக்கர்களை கருவறுத்து அரக்கர்களை கருவறுத்து ஹரிராம ரகுராம அன்னை சீதா மணவன் அடியாளுக்கு அருள் புரிவான் சீதையின் மணவன் ஸ்ரீராமச்சந்திரன் சிறுமிக்கு அருள் புரியும் கோசலையா திருமகனே கோதண்டனே ரகுராமா கோதண்டனே ரகுராம் அப்பனே குழந்தைக்கிறேன். தாயே மந்தே நமகம் அழகி மாயந்தங்க மாரியம் மதலைக்கினே அருள் புரி கண் கொடுத்த காளியம் கதை கருள வேணுமாம் பேரு வச்ச பேச்சியம் புத்திருக்கி வந்தருள் மூணு முகம் கொண்டவன் முப்புறத்தை ஆண்டவன் முக்கனிய முப்பிடான் முன்னால் வந்த அருள் புரி சந்தேன மாரியம்மா தற்காக்க வேணும் அம்மா கலிக்கனாட்சி அம்பிகையே கலிக்கனாட்சி தாய கதை கருளம். ஏ குலசையில மண்டவனா குலசையில மண்டவன் கடலாண்ட தெய்வமாம் கட்டழகி முத்தாரம் கதை கருள வேணுமாம் ஞானமூர்த்தி ஈஸ்வரன் நாவதில் அருள் புரி மணி விளக்கில் பிறந்தவில் மாயாண்டி சுடலை மூவாத்தங்கரையதி முக்கூடல் பதிகார சிவல பெருமாயாண்டி சிறுமிக்கினே அருள் புரி கருத்தவாண்டி சுடலை கதை கருள வேணுமை சிறுமலஞ்சி மாயாண்டி சிறுமிக்கினே அருள் புரி ஒத்தப்பன தன்னதி ஒய்யாரமா வந்தவன் ஒத்தப்பன சுடலையா ஒத்தப்பன சுடலை எனக்கு ஓடி வர வேணுமை.
ஐயா
சாமி வந்தே வந்தே சபையோர்க்கெல்லாம் சபையோர்க்கெல்லாம் வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இனி வர போற பெரியோர்க்கெல்லாம் நாங்க வணக்கம் செய்த ஆறு பேரும் கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
ஆறு பேரும் பெரியோர்க்கெல்லாம்
கூட போக சபையோர்க்கெல்லாம் இந்த குழந்தை நான் நமஸ்கரித்த
சபையோர்க்கெல்லாம்
ஐயா சபையோர்கள் பெரியோர்கள் சபை நிறைந்த தாய்மார்கள் கல்வி கற்ற பெரியோர்கள் என் தொழில் படித்த கலைவான்கள் நாம் பாலகி மாதவி உங்க சபையோர்கள் முன்னால் நாங்க சாஸ்தாங்கதை சுருக்கா சொல்லி இந்த சக்தி கதை பாடப்போம். சபையோர்கள் கேட்டிடு பாடுகிற பாட்டதில் ஒரு பழுது குற்றம் வந்துட்டா உங்க பாலகி போல் என்ன வேண்டும் சொல்லுகிற சொல்லாது ஒரு சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல் என்ன வேண்டும். ஆறு பிள்ளை நூறு குற்றம் ஆறு பிள்ளை நூறு குற்றம் எங்களை ஆதரிக்க வேணுமை.
அப்படி
சபையோர்களே பெரியோர்களே சபை நிறைய வந்த என் தாய்மார்களே பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே கல்வி கற்ற பெரியவர்களே தொழில் படித்த கலைவாணர்களே வருங்கால மாணவ செல்வங்களே வாலிபர் இளம் சிங்கங்களே எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த குலசேகரப்பட்டினமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே குழுவிருந்து வரக்கூடிய அருள்மிகு என் தாயாகப்பட்ட குலசை முத்தாரம்மனுடைய திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆ பெரியோர்களே, தாய்மார்களே, தாய்மார்களே, ஆ பெரியவர்களே, கலைவாணர்களே, ஆ இளம் சிங்கங்களே, சகோதரர்களே, ஆ என்ன ஆ நகரத்தில் ஹலோ ஆ வரக்கூடிய அடையப்ப இந்த பெரிய ஆலயம் ஆமா
அப்பேற்பட்ட ஆலயத்திலே கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
ஆ வருகின்றது.
ஆன போதிலும் நாமளுடைய வில்லி செய்யவும் இந்த ஆலயத்திற்கு வரவழைக்க வேணுமென்று நாமளை அன்போடு இந்த ஆலயத்திற்கு வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் முதன் முதலாகவே சாஸ்தாங்கதைகளை பாட வேண்டும்.
என்ன ஆ வேண்டும் என்று ஆ வரவழைக்க ஆ உள்ளத்துக்குமே ஆ தெரிவித்துக் கொண்டு என்ன ஆ பாட வேண்டும்.
முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையை பாடி ஐயனார் பிறந்தாத்தா அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா?
ஆ பிறந்தாதான் ஆ உள்ள வரும்.
அதனாலே நான்கே வார்த்தையிலேயே சாஸ்தாவை பிறவி செய்து சக்தி கொண்டு குழுவிருக்கும் இந்த முத்தாரம்மனுடைய திருப்புகழைத்தான் பாட இருக்கிறோம்.
சரி. ஆ முடித்து விட்டு அழகா பாட போறோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்களுடைய கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும்
இருந்துட்டாலும் கதை குற்றங்கள், ஒரு பொருள் குற்றங்கள்
ஆமா
இருந்துட்டாலும்
எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முனு சொல் பின்னால் இருக்கலாம், பின்னு சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்தாலும் ஆ முன்னாடி இருக்கலாம்.
எங்களுக்கு முன்பாகவே
ஆமா
ஆமா,
இந்த ஆலயத்திற்கு எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடி இருந்தாலும் ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
அழகா பாடி இருக்கலாம். ஆ சிறு குழந்தை, ஆ மாதவி,
ஆமா
என்னால் தெரிந்தளவு என் சிற்ற அறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆ பாடுகின்றேன்.
ஆறு பிழை நூறு குற்றங்கள் அடியாலை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ குற்றங்கள் ஆ கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
பாதி மதி மான் மழுவா
ஆமா,
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆமா
ஆதி சிவன் மோகமது கலிதமாகி அச்சுதன் என் பெருமான் இருவரத்தினால் என்ற
சரிதமாகி ஏந்த ஏந்த
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
ஒளிவு போல் இளங்க தோன்றி வந்து உதித்த யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திர தண்டு பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்ன
பங்குனி மாதம் புதனது உத்திரம். ஐயா பங்குனி மாதம் புதனது உத்திரம். பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில் இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில் ஆவிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய்
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோர்,
கையில பிறந்தவர்க்கு கையனார்,
அவர் ஆதியிலே உள்ளவர் கையனார் என்றோர்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹரசுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 குலத்து ஐயனா ஐயனார் ஐயனா அதோ ஆரியங்க ஐயனா ஐயனார் ஐயனா சொரி முத்து ஐயனா சாமி ஐயனார் ஐயனா சேம்புலிங்க ஐயனா ஏ ஐயனுக்கும் ஐயனாக ஒடியான் தருமையான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவன் பொன்னான மணிக்குலவன் முக்கா முக்கா மூணு நேரம் முதற்கலவ போடுங்கம்மா அவருக்கு பொன்னால குலம் பொன்பதித்த தாவடம்மா வெள்ளையால பூநூல வெங்கலத்தா தாவடம்மா தங்கத்தாலே பூநூல தனி வயிற தாவடம்மா ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படைய முன்படையா பின்படையா தண்டியாலும் பெரும்படையா ஆன புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே முத்தாரம்மா வாசலில இருபத்தோரு தேவதையும் ஐயா அறுபத்தோரு பந்திகளும் அருளாடி வருகுதையா.
தாழ்வடமா வெள்ளியால போலும் கொஞ்சம் குறைஞ்சிக்க, கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைச்சிருங்க. தனி வழியே தாழ்வடமா ஆனப்பாட உதிரப்பாட ஏ ஐயங்காட்சி வேப்பாடையும் முன்படையும் பின்படையும் தண்டியாலும் பெரும்படையா ஆன போலி கூட்டத்தோடு அவதரித்து வாராளே. முத்தாரம்மா வாசலில இருபத்தோரு தேவதையும் ஏ அறுபத்தோரு வந்திகளும் அருளாடி வருகுதையா.
அருக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாகவே பிறந்ததினாலே அவர் ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமா சித்தனாக ஏ ஆ ஆ.
சாமியாடி வெள்ளி கைலாசத்தே ஆடி வெள்ளி கைலாசத்தே.